ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக நகைக்கடன் தள்ளுபடி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கூட்டுறவு கடன் சங்கங்கள் நகைக்கடன் மற்றும் விவசாய கடன் மற்றும் சிறு தொழில் கடன் அனைத்தையுமே வழங்கி வருகிறது. அவசர தேவைக்கு பெரும்பாலும் மக்கள் சார்ந்திருப்பது எப்போதுமே நகைக்கடன் தான். ஆனால் சிறிய அளவிலான நகைக்கடனை வாங்கிவிட்டு திரும்ப செலுத்த முடியாமல் நிறைய பெரும்பாலான மக்கள் வந்து அவதிப்பட்டு வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு தான் திமுக அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி ஏற்கனவே அறிவித்து அதை செயல்படுத்தியது. அதே போன்று இம்முறையும் நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிக்கப்படுமா என்ற நோக்கில் அனைவரும் நகைக்கடனை வாங்கி வருகின்றனர். வரும் சட்டசபை தேர்தலானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதத்தில் நடக்க உள்ள நிலையில் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி வருமா என்ற எதிர்பார்ப்பில் மக்கள் உள்ளனர். அதுவும் பார்த்திங்கன்னா எத்தனை சவரன் எந்த தேதியிலிருந்து அப்படிங்கிற எதிர்பார்ப்பிலும் உள்ளனர். இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கு.